ஏம்மா அப்பாவோட சண்டை போடுற?
ஆமாம், நான் போடுற சண்டை தான் உங்களுக்கு தெரியும். உங்கள் அப்பா பண்ணுற குசுமும் உங்கள் அக்கறமும் உங்களுக்கு தெரியாது. இப்போ வீட்டில் நடந்ததுக்கு அவங்க வெளியே போயிட்டு வர போஸை மட்டும் பாருவேன் எப்படி வர்றாங்கன்னு.
நிசு
உங்கள் அப்பா வந்துட்டாங்க, போய் கதவை துற.
நிஸ்மா நிசு
காலங்காத்தால இப்படி பண்ண கட்டமா?
சாப்பிட்டியா?
இது தேவையா?
என்ன தேவையா? நல்லா
எவன் தான் விற்கான்னு தெரியல. நான் சொன்னனா
என்ன நான் சொன்னேன் நான் சொன்னேன் நான் சொன்னேன் நான் சொன்னேன் ஏதாவது சொல்லிட்டு என்னத்தா
என்னத்தாவா?
என்ன
நாலு பேர் நாங்கள் கை கால் ஆடி இன்னும் காணமேன்னு வீட்டுக்குள்ளே படுத்து கிடக்கோம். என்னத்தாவும்
ஏன் கை கால் ஆடுது?
பாடாது. ஒரு மூணு பொம்பளை பிள்ளை,
எனக்கு தான் குடிக்கலைன்னா கை கால் ஆடு, நான் குடிச்சிட்டு வந்திருக்கேன். உங்களுக்கு ஏன் தான் கை கால் ஆடுது?
மூணு பொம்பளை பிள்ளைய வச்சுக்கிட்டு கெட்டுனவளையும் வச்சுக்கிட்டு ஒரே குடி குடி வாழ்க்கைன்னு வச்சா எப்படி வாழ முடியும்?
இப்படித்தான் வாழ முடியும்.
ம், வாழுங்க, நீங்கள் வாழுங்க, நாங்கள் போகிறோம்.
என் மனவேதனைக்கு நான் குடிக்கிறேன், கொஞ்ச நேரம் தூங்க போறேன், இதுல என்னத்தான் இருக்கு?
சரிம்மா, உங்கள் மனவேதனைக்கு குடிக்கியா? அப்போ எங்கள் மனவேதனை யார்கிட்ட போய் சொல்கிறது?
அதனாலதான் உனக்கும் சேர்த்து மச்சான் வாங்கிட்டு வந்தேன். இங்க பாரு, இங்க பாரு, எனக்கு மச்சானுக்கு தான் சரக்கு காணாது.
இது நல்ல பழக்கம், குடிங்க. அதான் குடிங்க, இது நல்ல பழக்கம்ல.
உங்களுக்கு ஒரு கட்டிங் குடிச்சாலே மனவேதனை போற அளவுக்கு போதை வந்துடும்.
சூப்பர், நீங்கள் பேசுறது அருமையாக இருக்குது. இந்த பிள்ளையும் பார்க்குது, கிழிச்சு விடுமா நல்லா.
ஓ என்னத்தா அப்பா இதோட விட்டுருவோம் தா குடிய.
ம், வந்துரு. ம்
அப்பா குடிக்க அதிகம் ஆரம்பிச்சதே உன் ஆத்தால தான். உன் ஆத்தாலால தான் அப்பா குடிக்கவே ஆரம்பிச்சேன்.
ம் நூறு சத்தியம். என்னால தான் ரொம்ப பேர் குடிப்பாங்க.
ஆ ஏடி நான் தெரியாம தான் கேட்குறேன்டி, இந்த லோன்காரெல்லாம் யாரை நம்பி கடன் கொடுக்கான்?
ம், யாரை நம்பி கொடுப்பான்?
ஆ ஆ உழைக்கிறது புருஷன், புருஷனை நம்பி கடன் கொடுக்காம பொம்பளையே நம்பி கடன் கொடுக்குறானே, எதுக்கு கொடுக்குறான்?
கெட்டுவான்னு கொடுக்கான்.
ஆ எதுக்கு கடன் கொடுக்குறான்? அவனால எத்தனை குடும்பம் சீரழிஞ்சுக்கிட்டு இருக்குன்னு தெரியுமா?
ம், சரி,
ஆ அடியே உனக்கு தெரியும்லடி, உனக்கு தெரியும்ல, உன் புருஷனுடைய உழைப்பு உனக்கு தெரியுமா தெரியாதா? ஆ அப்ப புருஷன் உழைப்புக்கு மிச்சமா எதுக்குடி கடன் வாங்குற?
தெரியாமையா இருக்கும். கெட்டுவான்னு தருவாங்களா?
அடியே நான் உழைக்கிற உழைப்புல இந்த குடும்பம் எப்படி இருக்கலாம் தெரியுமா? எப்படி இருக்கலாம்? அவன்கிட்ட கிளி வாங்கி இவன்கிட்ட கிளி வாங்கி அங்க அடிபட்டு இங்க அடிபட்டு நான் உழைக்கிறேனடி. என் உழைப்பை வச்சு நான் நிம்மதியா வாழ முடியுதா? அன்றாட சாப்பிட முடியுதா? அடியே கல்யாணம் முடிஞ்சு எத்தனை வருஷம் முடியாச்சு? உன்கிட்ட கேட்குறேன், கல்யாணம் முடிஞ்சு எத்தனை வருஷம் ஆச்சு?
ஏழு வருஷம் முடிஞ்சிருக்கு.
ஏழு வருஷத்துல எனக்கு ஒரு சட்டை எடுத்து கொடுத்துருப்பியா? ஒரு டவுசர் எடுத்து கொடுத்துருப்பியா? ஆனா எவ்வளவு வலி வேதனையா இருந்தாலும் உங்களுக்கு நான் செய்யறத செஞ்சுக்கிட்டு தானே இருக்கேன். எனக்கு ஏன் இப்படி துரோகம் பண்ற?
என்ன துரோகம் பண்றாங்க?
என்ன துரோகம் பண்றோமா? என்ன துரோகம் பண்ற? மனச்சாட்சி இல்லாம கேக்குறிய ஜெனி, என்ன துரோகம் பண்றியன்னு. இதெல்லாம் மனச்சாட்சி உனக்கு அடுக்குமா?
அடிக்குது.
ஆயிரம் ரெண்டாயிரமா நீ கடன் வாங்கி வச்சிருக்க?
ஏதோ தெரியாம பண்ணிட்டேன், அதுக்காண்டி அதையே சொல்லி சொல்லி காலத்துக்கு நீங்க பகடக்காய வச்சு எதனாலும் ஒரு சாக்கு கடைக்கு நம்ம குடிச்சிட்டு வந்து இதை சொல்லுவோம் அப்படின்னு தான் நீங்க நடத்துறீங்க.
என் பொண்டாடி ஜெனி என்னது அப்படி சொல்ற? ஏ இங்க வர ஜெனி, வளர வளர நீ சின்ன புள்ள கிடையாது ஜெனி, மூணு புள்ளைக்கு தாய். நீ ஆயிரம் ரெண்டாயிரம் கடன் வைக்கல ஜெனி, ஏழு எட்டு லோன் மூன்றரை லட்ச ரூபாய்க்கு மேல கடன் வச்சிருக்க. வட்டி கணக்கெடுத்து பாரு. ஆ சரி, இல்ல நான் தெரியாம கேக்குறேன்.
சரி விடுங்க, அதே பேசி என்ன செய்ய போறீங்க?
நான் என்ன கேக்குறேன்னா, நான் உங்களுக்கு ஏதாவது செய்யாதவனா இருக்கணும், உங்களை ஏதாவது கவனிக்காதவனா இருக்கணும். நீ எனக்கு அப்படி தெரியாம நீங்க எனக்கு சாப்பாடு காசு கொடுக்கல, எங்களுக்கு நல்லது புள்ளது காசு கொடுக்கல, அதனால நான் கடன் வாங்கினேன், நான் ஆடம்பரமா செலவழிச்சேன்னு சொல்லு.
விடுங்க, அதே பேசி என்ன செய்ய போறீங்க? போனது போச்சு,
அதனால தானே நீ கஷ்டப்படுற, அதனாலதானே கஷ்டப்படுற. மாசம் முப்பதாயிரம் ரூபாய் உழைச்சு முப்பதாயிரம் ரூபாய்க்கு மிச்சமா கடன் இருந்தா என்ன செய்வ? ஆ? இதனால நிம்மதி இருக்கா வீட்டுல? என் பிள்ளைய ஆசைப்பட்டு கேட்கறத நான் செய்ய முடியுதா? இல்ல நீனே ஒரு பொருளை ஆசைப்பட்டு கேட்டா நான் வாங்கி கொடுக்க முடியுதா? ஏன் நானே ஒரு விஷயத்துக்கு ஆசைப்படுறேன், என்னால வாங்க முடியுதா ஜெனி? நீங்க செய்யற தவறுனால இதுல மன நிம்மதியா இழந்து நான் நிக்கிறேன் தெரியுமா உனக்கு?
விடுங்கத்தா.
ஆம்பளை சீக்கிரம் அழுக மாட்டான், ஆனா இந்த கோட்ரு போயிட்டுன்னு அழுகுவான் மனசு விட்டு.
அதுக்கு தான் நீங்க ஆரம்பிச்சது.
அதுக்கு ஆரம்பிச்சது இல்ல. இங்க ஒரு விஷயத்த தெரிஞ்சுக்க, நான் குடிகாரன் தான், ஆனா ஒரு விஷயம் சொல்றேன் கேளு.
தெரியும்,
குடிக்கிறது தவறு தான், நான் ரைட்டுன்னு சொல்ல வரல. ஆனா இதை வந்து பயன்படுத்துற விதத்துல பயன்படுத்தினா ஒரு வகையில மருந்து.
மருந்து, நல்ல மருந்து.
நான் குடிக்கிறதுக்காக நான் சொல்ல வரல ஜெனி. எடுத்துட்டு வா, போ போ நிசு
சும்மா இருங்க, பிள்ளைகளை வச்சு என்னைக்கு நீங்க இது பண்ணிருக்கிய? போங்கம்மா வெளியே போங்கம்மா ரெண்டு பேரும்.
போ, நீ வெளியே போ, போ நீ வெளியே போங்க, போங்க போய் விளையாடுங்க போங்க.
அவ பின்னாடி போய் ஒண்டிட்டா.
என்ன அவ்வளவு பயமா அப்பாவை பார்க்க உங்களுக்கு?
உம் அப்பா மிருகம் தானே, அப்படித்தான் மிருகம் கணக்கா இருக்கி போய் போய் குடிச்சிட்டு வர்றதுக்கு.
ம் என்னத்தா பேசுறா இவ இப்படி?
உம் என்னத்தா பேசுறா கிழக்கிறா, என்னத்தா பேசுறா?
எடு இந்த எடு.
சும்மா இருங்க, தேவையில்லாத பண்ணிக்கிட்டு எனக்கு ஆத்திரம் முட்டிரும் வரும் மன உளைச்சல.
நான் உண்மைக்குமே ஒரு கூட்டம் சேர்க்க போறேன்.
ம் சேருங்க,
புருஷனுக்கு தெரியாம எந்த பொம்பளைய லோனை எடுத்து புருஷனை அலமோத விடுறாங்களோ அவளை வேறும் ஒண்ணு சேர்ந்து இந்த லோன்காரனை விரட்டுறதான் எங்களுடைய வேலையா இருக்கும்.
விரட்டுங்க, விரட்டுறது பார்ப்போம்.
ஆ ஆமா.
உங்களைத்தான் விரட்டுவானுவ,
ஆனா இதெல்லாம் கேட்கணும்.
டாஸ்மார்க் அடைப்பானுவ.
ம்
இங்க வா அக்கே, அம்மாட்ட வா.
என்னத்தா அத்தா
அதெல்லாம் போவாங்க, நல்லா அப்பாட்ட போறாங்க.
என்னத்தா இது நீங்க குடிக்க கூடாது கக்காத்தா. அப்போ உங்களுக்கு வாங்கிட்டு வரணுமா? ம்
ரெண்டு பிராந்தி படலாம் வாங்கிட்டு வருவாப்புல.
ம் எடு
சும்மா இருங்கத்தா, டென்ஷன் படுத்தாம.
எடு, இதோட விட்டுருவேன். எடு
வேண்டாம் போங்க.
ஏ எடுடி.
ஏதோய்
என்னத்த
ஏனுக்குள்ள புல்லா இருக்காங்க.
உள்ள இருந்தா என்ன, குடிச்சிட்டு படுத்துருவேன் நான்.
வேண்டாம். ம் வேண்டாம் விடுங்க.
என் மனைவி படுத்துரும் படுத்து. ஆனா ஒன்னே ஒன்று சொல்றேன் ஜெனி, தவறு பண்ணிட்ட மச்சானை ஏத்துக்கிட்டு கெட்டுற. ஆனா ஒரு விஷயம், என் சூழ்நிலையை புரிஞ்சுக்கம்மா. என்கிட்ட காசு இருக்கிறது இல்லாத உனக்கு தெரியும். நேற்று நான் உன்னிட்ட என்ன சொன்னேன் என்ன சொன்னேன் அம்மா, ஐநூறுரூவா தான் என் கையில் இருக்கு, இதை வந்து ஒரு ரெண்டு வாரத்துக்கு தாக்கட்டிட்டோம்னா நம்மளுக்கு எந்த ஒரு பிரச்சனையும் இல்லாமல் அங்கிட்டு கொஞ்சம் வந்துருமா அப்படின்னு சொல்லி தானே சொன்னேன்.
அண்ணா
ஆ சொல்லி வாய முடியல, காலங்காத்தாலே இளவையும் கூட்டையும் அள்ளுற.
இப்ப என்ன அதுக்கு? சரி ஐநூறுரூவா தான் இருக்கு.
ம்
அது உங்களுக்கு எவன் வாங்கி கொடுத்தாங்க ஆலங்காத்தாலேயே?
நான் நாலு பேருக்கு வாங்கி கொடுத்துருப்பேன், அவள ஒருத்தவன் என்னை பார்த்தா வாங்கி கொடுப்பான்.
நாலு பேர் அவனை தான் பார்க்கணும் வாங்கி கொடுத்தவனை.
ம் ம் நல்லா இருப்ப, புரிஞ்சுக்கத்தா, புரியுங்க.
புரியணும் எனக்கு. அப்ப மண்டையில மசாலா இருக்கு, நீங்க தெளிவா இருக்கீங்க.
போங்கத்தா, எடுத்துட்டு வாங்கத்தா, எடுத்துட்டு வா.
ஏதோ சும்மா இருங்கத்தா.
இதை குடிச்சு நான் படுத்துருவேன், எடுத்துட்டு வா.
வேண்டாம் போங்க,
போத்தா போத்தா போ,
வேண்டாம் விடுங்க.
எடுத்துட்டு
ஏதோ தூக்கி உடச்சிருவேணா பாட்டில.
போ. இது ஒண்ணுதான் கடைசி பாட்டில், குடிச்சிட்டு படுத்துருவேன்.
ரொம்ப இவ்வளோ மன உளைச்சல் படுத்துறீங்க.
அதான் பொண்ணு, என் ஆத்தா பொண்ணு, அதான் பொண்ணு, ஆத்தா பொண்ணு,
ஆத்தா பொண்ணு மயிறு
என் ஆத்தா பொண்ணு. கலர் இல்லத்தா இந்த பக்கம். உட்காரு உட்காருங்க. என்ன என்னத்தா கலருன்னு நினைக்கிறீங்களாக்கு? அதான் பொண்ணு கலர் இல்லத்தா.
எவ்வளோ ஒரு இதா கேக்கிய. இந்தாங்க.
தண்ணி
சரி, எனக்கு மன உளைச்சலா இருக்கு. எங்கிட்டாலும் போயிருவேன் நானா. பாருங்க என்னையோட.
போங்க, எங்கிட்டாலும் போய் தொலைங்க.
ம்
இருந்து என்னத்த இது பண்ணீங்க?
கொட்டி ஒடிய அப்படியே கொட்டி விட்டுருங்க ஐயா. நிம்மதி இல்லாம இருக்கு எனக்குலாம். அப்படியே அடைக்க மாட்டேங்கி போய் உள்ள. ஆ
எப்படித்தான் குடிக்கிறானுங்களோ ஆத்தாடி.
காலங்காத்தாலே புல் போசு, இதுல வேற எப்படி குடிக்காங்களாம். நல்ல பழக்கம் இது. எனக்கெல்லாம்.
நிம்மதியே இல்லாம நிம்மதியே போச்சு.
சொந்தங்களே, இன்னைக்கு நம்ம பண்ண வீடியோ பதிவு எப்படி இருந்துச்சு அப்படின்னு சொல்றத கமெண்ட்ல சொல்லுங்க. சொந்தங்களே, இது வீடியோ பதிவு கிடையாது. இப்போ நம்ம வாழக்கூடிய ஒரு வாழ்க்கையை தான் வீடியோ பதிவாக பண்ணியிருக்கேன். இப்போ நான் வாழக்கூடிய வாழ்க்கையை நான் வீடியோ பதிவாக பண்ணதுக்கு முழுக்க காரணம் என்னன்னா, ஒரு விழிப்புணர்வுக்காக தான். நம்ம மட்டும் இப்படி வாழலைங்க, நம்மளை போல ஏராளமான சொந்தங்கள் இப்படித்தான் வாழ்றாங்க. அவங்களுக்கெல்லாம் ஒரு விழிப்புணர்வு கிடைக்கணும் அப்படின்னு சொல்றதுக்காக தான் என்னுடைய வாழ்க்கையை பற்றி வேற ஒருத்தவங்க மாதிரியா நினைச்சா கூட பரவாயில்லை அப்படின்னு சொல்லி அதை ஒரு வீடியோ பதிவாக பண்ணியிருக்கேன். நம்ம பெண்கள்கிட்ட சொல்ல வேண்டிய ஒரு விஷயம் என்னன்னா, உங்க கணவர் உங்களுக்காக மட்டும்தான் வாழ்றாரு அப்படின்னு சொல்றதை நீங்க தெரிஞ்சுக்கிறணும். அதே மாதிரி உங்க கணவர் எவ்வளவு உழைப்பாரு, அவருடைய உழைப்பு என்ன அப்படின்னு சொல்றது வீட்டுல வாழக்கூடிய பெண்கள் உங்க எல்லாருக்குமே தெரியும். அவர் உழைப்புக்கு தகுந்தவாறு கடன்கள் வாங்குங்க. கடன் வாங்குறதா இருந்தாலும் கணவருக்கு தெரிகிற மாதிரி வாங்குங்க. தெரிஞ்சு ரெண்டு பேரும் சேர்ந்து அந்த கடன்களை அடைங்க. கணவனுக்கு தெரியாம கடன் வாங்கிடலாம் அடைச்சிடலாம் நினைச்சீங்கன்னா ஒரு நாள் திருடன் ஒரு நாள் மாட்டிக்கிருவான். அதுதான் உண்மை. இன்னொரு விஷயம், உழைப்புக்கு மிச்சமா நம்ம கடன் வாங்கிட்டோம் அப்படின்னு சொல்லி கேட்டீங்கன்னா வந்து கண்டிப்பா நம்ம குடும்பத்துல சந்தோஷம் இருக்காது சொந்தங்களே. எந்த நேரம் சண்டையும் சச்சரவுமா தான் இருக்கும். இதனால நம்ம பெத்த பிள்ளைங்க ரொம்பவே பாதிப்படைவாங்க. மனிதனுடைய வாழ்க்கை அதிக காலங்கள் கிடையாது சொந்தங்களே. நாற்பது வயசு ஐம்பது வயசுல மனிதன் செத்துக்கிட்டு இருக்கான். நம்ம கொஞ்ச நாள் தான் வாழ போறோம். இந்த கொஞ்ச நாள் சந்தோஷமா வாழ ஆசைப்படுங்க. இந்த கடன்களை வாங்கி அந்த கடன்களை கெட்ட முடியாம இருக்கிற வாழ்க்கையிலையும் தொலைச்சி நிம்மதி இல்லாம வாழ்றது வாழ்க்கையே கிடையாது. இப்ப செனி வந்து தெரிஞ்சோ தெரியாமல செஞ்ச ஒரு தவறுனாலதான் இன்னைக்கு நாங்க இந்த நிலைமையில இருக்கோம். உங்க எல்லாருக்குமே தெரியும், நம்ம அன்றாட சமைச்சுதான் வீடியோ பண்றோம். ஆனா அதை கூட எங்களால ரெகுலரா பண்ண முடியல. ஏன்னா என்னுடைய உழைப்புக்கு மிச்சமா ஜெனி கடன் வாங்கினதுனால என்னுடைய உழைப்பு எல்லாமே கடன் கட்டவும் மேற்கொண்டு கடன் கட்டுறதுக்கு மேற்கொண்டு கடன் வாங்கக்கூடிய ஒரு சூழ்நிலையில ஜெனி கொண்டு வந்து விட்டுட்டாங்க. அதுதான் ஒரு சில சொந்தங்கள்லாம் நம்ம வீட்டுக்கு வரணும்னு சொல்லும் போது கூட அவங்க வந்தவங்களை கவனிக்கிறதுக்கான சூழ்நிலை மட்டும் இல்லை அப்படின்னு சொல்றதுக்காக தான் நான் வர வேண்டாம் அப்படின்னு சொல்லி சொல்லுவேன். ஆனா என்னால முடிஞ்ச வரைய என்னுடைய தன்னம்பிக்கையில வந்து ஆஹ் கடன்களை கட்டிக்கிட்டு இருக்கேன், என் குடும்பத்தை ரன் பண்ணிக்கிட்டு இருக்கேன். ஆஹ் இனி தயவு செய்து பெண்கள் யாரும் கணவனுக்கு தெரியாம கடன்கள் வாங்காதீங்க அப்படின்னு சொல்றதுக்காக தான் இந்த ஒரு வீடியோ பதிவு பண்ணியிருக்கேன். இருக்கிற லைஃப்பை சந்தோஷமா வாழுங்க சொந்தங்களே. என்னத்தா இனி பண்ணுவீங்களா?
என்ன பண்ணிருவோம்.
பண்ணிருவீங்களா மறுபடியுமா? போயிட்டு வரேன் சொந்தங்களே.
டாடா.
என்னத்தா நீங்க டாட்டா சொல்ல போறீங்களா? டாட்டா சொல்லுங்க.
எங்க திறந்திய?
ம்.